Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா கிளியூரில் நிற்கிறோம். அதாவது கிளியூரில் ஒரு நாலு ஏக்கர் அக்ரிகல்ச்சர் லேண்டை பார்க்குறதுக்காக போயிட்டுருக்கோம். இது ரொம்ப பியூட்டிஃபுல்லான இடம். இங்கே வந்து தண்ணிக்கு பிரச்சனையே கிடையாது. இந்த இடத்துக்கு பேர் வந்து புதாறுன்னு சொல்லுவாங்க. கல்லணை கால்வாய். இது ரொம்ப பியூட்டிஃபுல்லான பிளேஸ் இது. இப்போ இந்த வழியாக தான் நம்ம போய் ஆகணும். இப்போ இந்த அட்மாஸ்பியரை பாருங்கள், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். எனக்கு பின்னாடி தான் இருக்குது. நம்ம ஃப்ரண்ட் வியூ நம்ம பார்த்துருவோம். ரொம்ப கம்மியான விலையில் செட்டப்போடு வருது. ஒரு நாலு ஏக்கரு பஸ் வசதி இருக்குது. இந்த வழியாக தான் வரணும். இப்போ நம்ம இடத்துடைய ஃப்ரண்ட் வியூவும் அதுக்கு எப்படி போகிறதுங்கிற வழியையும் நம்ம பார்த்துடலாம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்கிறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பரில் நீங்கள் எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து திருவெறும்பூர்லேருந்து கரெக்டாக பன்னெண்டு கிலோமீட்டர் இந்த இடம் நம்ம பார்க்க வந்திருக்க இடம். இதான் ஆறு, புது ஆறுன்னு சொல்லுவாங்க. இது ஒரு கால்வாய். மன்னர்கள் காலத்தில் இதில் தான் குதிரையில் போவாங்களாம். இது ஒரு பிரிட்ஜு. இங்கேருந்து கரெக்டாக கல்லணை நாலு கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸு. அதனால் தண்ணிக்கு இங்கே பிரச்சனையே இருக்காது. இந்த கால்வாய் பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ தண்ணிக்கு இங்கே பிரச்சனையே கிடையாது. இந்த வழியாக தான் நம்ம போகணும். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம். இது பஸ் ஸ்டாப்பு. சத்திரத்துலேருந்து நேரடியாக பஸ் இருக்குது. சத்திரத்துலேருந்து பஸ்ஸு வந்துட்டுருக்கு. சத்திரத்துலேருந்து நேரடியாக பஸ் இருக்குது. இல்லை, பறவைகள் தான் இங்கே இருக்கும். இது பறவைகள் சரளா சரணாலயமாகவே இருக்கும். இது எந்த நேரமுமே இப்படி இருக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அழகான ஏரியா இது. வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இது வந்து இந்த இடத்துல நம்ம போர் போட்டு நம்ம எல்லா வசதிகளும் செஞ்சுக்க முடியும். ஏன்னா இபி கனெக்ஷன் அது அந்த எண்ட் வரையும் வருது. இப்போ அந்த மரத்துக்கு அடுத்த வயல் தான். இங்கேருந்து ஒரு மூணு நாலு வயல் தள்ளி தான் இருக்குது. வரப்பு பாதை தான் இதுதான் வரப்பு. இந்த வரப்பில் தான் போகணும். ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் வருது. இப்போ நம்ம வரையில் பார்த்த அந்த ஏரி பாசனம் தான். ஏரியில் தண்ணி விடையில இங்கே ஃபுல்லாக தண்ணி வந்துடும். நம்ம போர் போட்டு இபி சர்வீஸ் எடுத்து இதெல்லாம் பண்ணாக்க முப்போகம் விளையிற பூமியாக நம்ம மாற்ற முடியுது. ஏன்னா இதுக்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம பார்த்த ஏரி. இப்போ இது ரோடு, இதுக்கு அங்கிட்டு அந்த ஏரி, அந்த ஆறு. அந்த ஆற்றுலேருந்து நம்ம நமக்கு தண்ணி பக்கத்தில் இருக்கிறனால நல்ல போர்லேயும் தண்ணி இருக்கும்.
இது வந்து இப்போ நெல் விவசாயம் தான் இதில் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம போர் போட்டு நம்ம விவசாயம் பண்ண முடியும். ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் வருது. நாலு ஏக்கர் முப்பத்தி ரெண்டு சென்டு. இது வந்து திருச்சி டிஸ்ட்ரிக்டில் வரும். திருச்சி டிஸ்ட்ரிக்டில் நார்மலாக இடம் அமையிறது கஷ்டம். இது திருச்சி டிஸ்ட்ரிக்டில் வருது. இந்த இடத்துல உள்ள ஒரே ஒரு மைனஸ் என்னென்னா, இது வந்து வரப்பு பாதையாக இருக்குது. அது ஒன்று தான் மைனஸு. மற்ற எல்லாமே ப்ளஸ் தான். ஏரியா ஏரியா ரொம்ப இது ஃபுல்லாகவே விவசாய பூமி. இது நெல் விள விளைஞ்ச பூமி, நெல் விளைஞ்சிட்ருக்க பூமி. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஏரியா. ஃபுல்லாக இந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து நெல் விவசாயம் தான். நஞ்சை தான் போடுறாங்க. அதனால் இது கம்மியான விலையில் வருது. இந்த மாதிரி ஒரு தண்ணீர் வசதியோடு, அதாவது தண்ணீருக்கு அருகாமையில் நமக்கு இந்த வசதிகளோட இடம் அமைகிறது கஷ்டம்.
எனக்கு அந்த என்ன.
நெல் விவசாயம் பண்ணணும்னு விரும்புகிறவங்களுக்கு இது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு இடம். அல்லது மரப்பயிர்கள் கூட நம்ம போட முடியும். கம்மியான விலையில் வருது. ரேட் டீட்டெயில்ஸ் நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். இந்த பட்ஜெட்லலாம் நமக்கு இந்த தண்ணீர் வசதியோட நமக்கு அமையிறது கஷ்டம். விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Trichy property.